கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தராகிய நான் நியாயத்தை விரும்பி கொள்ளை பொருளினாலே இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறேன். நான் அவர்கள் கிரியையை உண்மையாக்கி அவர்களோடு நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அவர்களோட நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன். இந்த வசனத்தை தியானிக்கும் போது எனக்கு உணர்த்தப்பட்ட ஒரு வார்த்தை. ஏன்னா நித்திய உடன்படிக்கையை குறித்து நிறைய வசனங்கள் இருக்கும். எனக்கு உணர்த்தப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை ஏசாயா ஐம்பத்தஞ்சாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் சொல்லியிருக்கும், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் அப்படின்னு. அப்போ தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகள் நம்ம தாவீதை குறித்து தியானிக்கும் போது நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். ஆடு மேய்த்து கொண்டிருந்தவரை அரசனாக்குனது. அதே மாதிரி அவர் அநேக பாவங்களில் விழுந்த போதும் அந்த பாவத்தில் இருந்தெல்லாம் மீட்டெடுத்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வச்சாங்க. அப்போ அதை படிக்கும்போது எனக்கு கர்த்தர் நம்மளோட பண்ணக்கூடிய உடன்படிக்கையை நாம் ஒரு சமாதானமான சந்தோஷமான ஒரு நித்திய ஜீவனுள்ள ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணுங்கிற உடன்படிக்கை தான். எப்படி?